பெரும்பாலான எல்லா விஷயங்களும் சரி, தமிழகத்தை பொறுத்தவரையில இந்தியா முழுக்க காவல்துறையில ஒரு கட்ட பஞ்சாயத்து அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில தான் இன்னைக்கு விஷயங்கள் நடக்குது. காவல்துறையினர் சட்ட சட்டத்தை கையில் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க, சட்டத்தை ஆக்கிரமிப்பு செய்கிறார்கள். காவல் நிலைய அளவில ஒரு நியாயமான அத்துமீறல், நியாயத்திற்கு எதிரான அத்துமீறல்கள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இன்னைக்கு ஏடிஜிபி வந்து இவரு மாட்டியிருக்கார், அவ்வளவுதான் விஷயம்.
உங்க உங்களோட கட்சியின் சார்பாக அவருக்கு நீங்க எதுவும் நீங்க சொல்ல விரும்புறீங்களா?
கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறேன், வன்மையான கண்டனத்தை பதிவு செய்கிறேன். இந்த மாதிரி வள காவல்துறையில வந்து கா காவல்துறைக்கே தேவையில்லை.
முருக பக்தர்களோட ஒரு மாநாடு, அது நீங்க உங்களோட கட்சியோட சார்புல ராம்குமார் எப்படி பாக்குறாரு?
சோ கடவுள் வழிபாடுங்கிறது ஒரு அரசியல் சமாச்சாரம் இல்லை. தெய்வ விஷயங்கள் அப்படிங்கும் போது அரசியல் ஆக்கப்படும் போது மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருகின்றது.
ஏன் இந்த பிஜேபி மேல மட்டும் உங்களுக்கு இவ்வளவு ஒரு வெறுப்பு?
சொல்லுங்க. ஒரு முன்னேற்றத்திற்கான எந்த ஒரு விஷயங்களும் வந்து பிஜேபி பிஜேபி இன்னைக்கு வரைக்கும் கையில எடுத்துக்கல.
இப்ப வந்து ஏடிஎம்கேல வந்து உட்கட்சி பூசல் வந்து அதிகமாகிட்டே இருக்கு, அதை பத்தி உங்களோட கருத்துக்கள்?
போன தேர்தலை விட இந்த தேர்தலை வந்து அதிமுகவுக்கு தோல்வி முகம் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு.
ஏஷியா நெட் தமிழ் நேர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது இந்திய சுவராஜின் கட்சி தலைவர் ராம்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
காவல்துறையில நிறைய வந்து தப்புகள் நடக்குது. அதுல முக்கியமான காரணம் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது வந்து அந்த ஏடிஜிபியோட பணியிடை நீக்கம் தான். அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன?
அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுறேன். இன்னைக்கு பூந்தமல்லி ஏடிஜிபி அது அவர் வந்து கைது செஞ்சிருக்காங்க. இது ஒண்ணு சுருக்கமா சொன்னோம்னா புதுசான ஒரு விஷயங்கள் கிடையாது. அதாவது காவல்துறையில அண்ணா நகர் மேட்டர்லையும் சரி, பெரும்பாலான எல்லா விஷயங்களும் சரி, தமிழகத்தை பொறுத்தவரையில இந்தியா முழுக்க காவல்துறையில ஒரு கட்ட பஞ்சாயத்து அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில தான் இன்னைக்கு விஷயங்கள் நடக்குது. அதாவது ஏன் சொல்றேன்னா, காவல்துறையினர் சட்ட சட்டத்தை கையில் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க, சட்டத்தை ஆக்கிரமிப்பு செய்கிறார்கள். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, சட்டம் வந்து இந்திய அளவில் போதிய அளவில் சரியான ஒரு தீர்வான அளவில இல்லை. இது ரெண்டாவது பிரச்சனை. மூணாவது விஷயம் என்னன்னா, ஆஹ் வழக்கோட தா காலதாமதம், சாட்சிகளுடைய இழுத்தடிப்பு, பொய் சாட்சி, பொய் வழக்குகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து காவல் நிலைய அளவில ஆஹ் ஒரு நியாயமான அத்துமீறல், நியாயத்திற்கு எதிரான அத்துமீறல்கள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போலாம். இன்னைக்கு ஏடிஜிபி வந்து இவரு மாட்டியிருக்காரு, அவ்வளவுதான் விஷயம். இன்னைக்கு காவல்துறை அளவில் இன்னைக்கு கட்ட பஞ்சாயத்து பயங்கரமா நடந்துருக்குது. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டாங்கன்னா, இந்தியா வந்து காவல்துறை வந்து ஜாதியின் அடிப்படையில செயல்படுகின்றது. அதுதான் இதற்கான முதல் பிரச்சனைக்கான முதல் காரணம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஆஹ் ஒரு வழக்கு வந்து இன்னைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு வழக்கு நடக்க ஆரம்பிச்சதுன்னா பதினஞ்சு வருஷம் வரைக்கும் ஒரு வழக்கெல்லாம் வந்து இன்னைக்கு மனித உரிமை மீறல் வழக்கே வந்து நடக்குது. அந்த பதினஞ்சு வருஷம் கழிச்சு அவருக்கு வந்து தண்டனை கொடுக்கறது. போரூர்ல ஒரு சிறுமி வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை செய்த வழக்கு இல்லையா, தர்ஷன் வழக்கு, அந்த வழக்கு வந்து இன்னைக்கு நடந்துச்சு.
தஷ்வந்த்,
நடந்ததுக்கு அப்புறம் என்னாச்சு, இன்னைக்கு வந்து தஷ்வந்தை வந்து இன்னைக்கு விடுதலை செஞ்சுட்டாங்க. அந்த ரெண்டு பேரும் இறந்து போனதான் மிச்சம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்திய அளவில் மிக மிக அதிக அளவுல நடக்குது. இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்ல முடியும். ஏடிஜிபி கைது செஞ்சது ஒரு விதத்துல நியாயம்தான். கண்டிப்பா ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்க போய் தானே கைது செய்யறாங்க. இல்லாட்டி அரசாங்கம் ஏன் கைது செய்யணும்?
உங்க உங்களோட கட்சியின் சார்பாக அவருக்கு நீங்க எதுவும் நீங்க சொல்ல விரும்புறீங்களா?
கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறேன், வன்மையான கண்டனத்தை பதிவு செய்கிறேன். இந்த மாதிரி வள காவல்துறையில வந்து கா காவல்துறைக்கே தேவையில்லை. ஒரு ஒரு வந்து ஒரு ஒரு கெட்ட சம்பவம் அப்படிங்கிற மாதிரிதான் நான் சொல்ல வரேன். ஏன்னா ஆஹ் இது எப்படி சொல்றது, எல்லா காவல்துறையினருக்கும் இது வந்து இன்னைக்கு முன்னுதாரணமா இருந்து கட்ட பஞ்சாயத்து செய்யறாங்க. ஒரு பெண் வந்து இன்னைக்கு பாலியல் ஆஹ் ஒரு ஒரு எப்படி சொல்றது, விருகம்பாக்கத்துல கண்ணன் ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார் தெரியுங்களா? ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அவரை வந்து டிஸ்மிஸ் லெவல்ல வந்துருச்சு. ஏன்னா ஒரு பெண் வந்து ஆஹ் காவல்துறை விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் அந்த பெண்ணோட இந்த கண்ணங்கிற ஒரு இன்ஸ்பெக்டர் தொடர்பு வச்சுக்கிட்டு அது அந்த லெவல்ல அது வந்து இன்னைக்கு சஸ்பென்ஷன் போய் டிஸ்மிஸ் லெவல்ல வந்து நிக்குது. இது வந்து என்னன்னா ஆஹ் அவ போலீஸ்காரங்க வந்து பேசிக்கா காவல்துறை வந்து ஒரு கடமையா நினைக்க மாட்டேங்கிறாங்க. முழுக்க முழுக்க தனக்கு சாதகமான சூழ்நிலை, சுயநலத்தின் அடிப்படையில, பணத்தின் அடிப்படையில, எல்லாமே தொழிலின் அடிப்படையாக செய்கிறார்கள். இன்னைக்கு அரசாங்க வேலையை வந்து பொதுவாக நான் சொல்றேன்னா, அரசாங்கத்தில் இருக்கிற மூத்த அதிகாரிகள் இதை வந்து அரசாங்க உத்தியோகமாக நினைக்கிறது இல்லை, தொழிலாவே நினைக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு முதல் பிரச்சனை.
கண்டிப்பா சார்.
சரிங்களா?
சார் அடுத்த கண்டிப்பா சார். இப்ப அடுத்த ஒரு முக்கியமான பிரச்சனை நீங்க பாத்தீங்கன்னா முருகல முருக பக்தர்களோட ஒரு மாநாடு. அது நீங்க உங்களோட கட்சியோட சார்புல ராம்குமார் எப்படி பாக்குறாரு?
நான் இன்னைக்கு எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி என்ன தெரியுமா? முதல் கேள்வி
இல்ல இல்ல நீங்க நிறைய கண்டனங்கள் தெரிவிச்சிருக்கீங்க, நானும் பார்த்தேன். ஏன் இந்த பிஜேபி மேல மட்டும் உங்களுக்கு இவ்வளவு ஒரு வெறுப்பு?
சொல்லுங்க.
ஏன் நீங்க முருக பக்தன் இல்லையா? சாமி கும்பிட மாட்டீங்களா?
அவங்களோட நடவடிக்கை அப்படித்தானே இருக்கு. வெறுப்பு என்ன வெறுப்பு? ஒண்ணுமே இல்லையே. இப்ப நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், கேக்குறேன், சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க இந்த முருகர் வழிபாடு பத்தி சொல்றீங்க. முருகருக்கு இன்னைக்கு என்ன பிரச்சனை ஆயிடுச்சு? முருகருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவரு அழகு போல மலை மேல உட்காந்து அழகு போல உட்காந்து எப்படி சொல்றது, அவருடைய வேலையை அவரு செஞ்சுதான் இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஏன் அவங்கள போய் அவரை போய் தேவையில்லாம வரி வழிபாடு அப்படிங்கிற முறையில போய் தொந்தரவு பண்றீங்க? வருஷம் வருஷம் தைப்பூசம் வருது, வருஷம் வருஷம் காவடி எடுக்கிறாங்க, வருஷம் வருஷம் இங்கிருந்தே சென்னையிலிருந்தே பழனிக்கு நடந்தே போறாங்க, பாத யாத்திரை போறாங்க. சென்னைக்கு எங்க எங்க இருந்தவெல்லாம் பழனிக்கு வந்து பாத யாத்திரை வந்து வழிபாடு செஞ்சுட்டுலாம் போறாங்க. இதெல்லாம் வந்து நாங்க எந்த இதுலயும் யாரையுமே எதிர்க்கலையே. சோ கடவுள் வழிபாடுங்கிறது ஒரு அரசியல் சமாச்சாரம் இல்லை. தெய்வ விஷயங்கள் அப்படிங்கும் போது அரசியல் ஆக்கப்படும் போது மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருகின்றது. புரியுதுங்களா? தெய்வ வழிபாடு தெய்வ வழிபாடா இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. அரசியல் அப்படிங்கிற விஷயத்துல அதை புகுத்தப்படும் போதுதான் மிக மிக உக்கரமான உக்கரமான பிரச்சனைகள் எழும்புகின்றது. சரிங்களா? ஒண்ணு சொல்றேன். ரெண்டாவது, அமித்ஷா வந்து இன்னைக்கு முருகர் முருகன் வழிபாடு செய்யறாரு. சரிங்களா? அமித்ஷாக்கு இந்தியை தவிர வேற எந்த மொழியும் தெரியாது. அப்படி இருக்கும்போது அமித்ஷா முருக வழிபாடு எப்படி தமிழ்ல செய்வாரா இல்ல இந்தியில செய்வாரா?
இல்ல இல்ல ஹிந்தியில நீங்க வந்து முருகர்ட்ட நீங்க கேட்டீங்கன்னா முருகர் வந்து அமித்ஷா எதுவுமே பண்ண மாட்டாரா?
அமித்ஷா அவர்கள் இருங்க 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 அமித்ஷா அவர்கள் இங்க வந்து பேசினாரு. சரிங்களா? ஒரு வார்த்தை கூட தமிழ்ல பேசல. முதல்ல அவரு தமிழ்ல பேசிட்டோம், இங்க இந்தியை வந்து பேசக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்றேன். இந்திக்கு வந்து இங்க தமிழ்நாட்டுல வேலை இல்லை, இதுதான் உண்மை. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஆஹ் ஆவுனா இவங்களுக்கு மதம் சார்ந்த பிரச்சனைகள் மட்டும்தான் இவருக்கு வந்து கண்ணுக்கு தெரியுது. ஆஹ் ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு முன்னேற்றத்திற்கான எந்த ஒரு விஷயங்களும் வந்து பிஜேபி பிஜேபி இன்னைக்கு வரைக்கும் கையில எடுத்துக்கல. ஒரு அஹ் பொருளாதார அடிப்படையில் ஆகட்டும், கல்வி வசதி வாய்ப்பின் வழியிலாகட்டும், இந்தியாவுடைய ஜிடிபி வளர்ச்சியிலாகட்டும், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க கவனம் செலுத்துறது இல்லை. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மாநில அளவில் பாஜக ஆளாத மாநிலங்களில் எப்படியெல்லாம் உள்ள பூந்து அரசியல் பண்ணி எப்படியெல்லாம் ஆட்சிக்கு வர முடியுமோ அப்படியெல்லாம் ஆட்சிக்கு வர பாக்குறாங்க. இதுதான் உண்மை. இப்ப சைனாவோடைய இருங்க இருங்க சைனாவோடைய கடன் வந்து குறைந்தபட்சம் இன்னைக்கு இருநூத்தி முப்பது லட்சம் கோடி இருக்கு.
கண்டிப்பா சார்.
சரிங்களா?
இன்னைக்கு இந்தியாவோட ஜிடிபியோட லெவல் ஜப்பானோட ஒரு பர்சன்டேஜ் ஏறி இருக்கு. எம்எஸ்எம்இல
எங்க ஏறி இருக்கு? எங்க ஏறி இருக்கு சொல்லுங்க?
சிறு மற்றும் குறு எம்எஸ்எம்இ சிறு மற்றும் குறு தொழில்
எங்க எப்படி ஏறி இருக்கு? அதெல்லாம் இல்லைங்க, கற்பனை அளவுல நீங்க சொல்லாதீங்க.
ஏங்க இல்லைங்க, சைனாவோட நீங்க குறைஞ்சிருக்குன்னு நீங்க சொல்றீங்கன்னா ஜப்பானோட ஏறி இருக்குல்ல.
இல்ல இல்ல கற்பனை அளவு.
ஜப்பான் நம்மளோட எப்படி வளர்ச்சி பெற்ற நாடு?
சரி, ஜிடிபி ஏறி, சரி சரி இருங்க, உங்க வழிக்க வரேன். ஜிடிபி ஏறி இருக்கு, ஆனா இந்தியாவுடைய வறுமை ஒழிந்து விட்டதா சொல்லுங்க? சைனாவுல வறுமையே கிடையாது, சரிங்களா? ஜப்பான்ல வறுமை கிடையாதுங்க, ஜப்பான்ல வறுமை கிடையாது. இந்தியாவுல இன்னும் பட்டினி சாவு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்தியாவுல இன்னும் கல்வி அறிவு இல்லாதவர்கள் வெகு சொல்லிக்கொண்ட அளவுல அது அதிக அளவுல இருக்கின்றாங்க கல்வி அறிவில. அந்த பொருளாதார வசதி வாய்ப்பு அது இது இன்னும் இன்னும் என்னன்னே தெரியாத அளவுல இன்னும் இருக்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் வந்து ஒரு நாட்டிற்கு அடிப்படை உள்கட்டமைப்பு வசதிகளா இல்லையா சொல்லுங்க? அதெல்லாம் அதை மேம்படுத்தணுமா இல்லையா?
கண் கண்டிப்பா கண்டிப்பா.
சரியா? அதெல்லாம் மேம்படுத்தாம சும்மா வந்து வெற்று கூச்சல் பண்ணி வெறும் மத பிரச்சாரம் மட்டும் பண்றதுல என்ன அர்த்தம் இருக்கு சொல்லுங்க?
இல்ல கண்டிப்பா நீங்க இல்ல இல்ல கண்டிப்பா நீங்க சொல்ற நூத்துக்கு நூறு ஒரு எண்பது சதவீதமோ ஒரு அறுபத்தஞ்சு சதவீதமோ கொஞ்சம் உண்மைதான்.
என்ன அர்த்தம் இருக்கு? ஒரு உள்துறை அமைச்சரா இருக்கின்றவரு ஒரு உள்துறை அமைச்சரா இருக்கிறவரு ஒரு உள்துறை அமைச்சரா இருக்கிறவரு எதை பற்றி பேசணும்? கல்வியை பற்றி பேசணும். இன்னைக்கு முக்கியமா தமிழகத்துக்கான கல்வி நிதி வந்து இன்னும் விடுவிக்கல, சரிங்களா? அதை பத்தி அவர் ஒரு வாய் கூட திறந்து பேசல, ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இன்னைக்கு கேரளால நிலச்சரிவுல நஷ்டீடு வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. அதுக்கு பத்தி அவர் ஒரு வார்த்தை கூட பேசல. ஆனா கேரளாவுல போய் ஆகட்டும், எங்க எங்க போனாலும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கடவுள் இவங்களுக்கு கிடைச்சிடுறாங்க. கல்கட்டாட்ட போனா துர்கா கிடைச்சிடுறாங்க, தமிழ்நாட்டுக்கு வந்தா முருகர் கிடைச்சிடுறாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இப்படி இதை வச்சுதான் இவங்க வந்து பிஜேபி அரசியல் செய்யுது. இதைத்தான் நான் சொல்லுவேன், சரிங்களா?
கண்டிப்பா.
இதை வந்து நிறுத்தணும். இன்னும் இதை விட முக்கியமான விஷயம் தெரியுமா? இன்னைக்கு மத வழிபாட்டை அடிப்படையாக கொண்டு இந்த மாதிரி அனு அனுமதிகள் வந்து அரசாங்கம் தரக்கூடாது அப்படிங்கறத பொதுவான நான் வாதமா வைக்கிறேன். ஏன்னா ஆஹ் இது தேவையற்றது. இதனால வந்து எந்த ஒரு நன்மையும் கிடையாது. இதுல என்ன புரோஜனம் இருக்கு? யாருக்காவது ஏதாவது புரோஜனம் இருக்கா?
ஆக்சுவலா வந்து இப்ப வந்து ஏடிஎம்கேல வந்து உட்கட்சி பூசல் வந்து அதிகமாகிட்டே இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்துக்கள்?
பொதுவா சொல்றேன், நல்லா கேட்டுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்டாயமா அதிமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னன்னா போன தேர்தலை விட இந்த தேர்தலை வந்து அதிமுகவுக்கு தோல்வி முகம் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. பாஜகவுக்கு ஆஹ் ஓரளவு ஓட் பேங்க் ஜாஸ்தியாகும், இல்லைன்னு சொல்லல. உட்கட்சி பூசல் ஏன் வராம இருக்கிற? எடப்பாடியே வந்து ஒரு உட்கட்சி பூசல்ல இருந்து வந்தவர் தானே, சரியா? எடப்பாடி கிட்ட சசிகலா அவர்கள் வந்து கட்சியை கொடுத்துட்டு போனாங்க. எடப்பாடி அதை என்ன பண்ணாரு? கடைசியில ஆஹ் பன்னீர்செல்வத்தை காலி பண்ணாரு, ஆஹ் தினகரனை காலி பண்ணாரு. அப்புறம் முக்கியமா யாரை காலி பண்ணாருன்னா கடைசியில சசிகலா அம்மாவையே காலி பண்ணிட்டார் கட்சியில இருந்து. யாருமே கட்சிக்குள்ள இன்னைக்கு வரவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி தவிர இன்னைக்கு கட்சியில யாருமே இல்லை.
ஓகே சார், ரொம்ப ரொம்ப நன்றி.
சரி.